அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் இந்த உலகிற்கு அனுப்பிய போது முதல் நபி முதல் இறுதி நபி வரையிலான இறை செய்தியின் சங்கிலியையும் அவர்களின் தேசங்களை வழிநடத்துவதற்காக அவர்களுக்கு இறக்கி அனுப்பப்படும் வேதங்களையும் ஏற்கனவே நிர்ணயித்துள்ளான். அனைத்து வேத புஸ்தகங்களும் வெளிப்பாடுகளும் பலகையில் பாதுகாக்கப்பட்டன. அல்லாஹ்வின் கட்டளைப்படி இறை வழிகாட்டுதலும் வெளிப்பாடுகளும் வெவ்வேறு தலைமுறைகளுக்கு வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு தீர்க்கதரிசிகள் மற்றும் தூதர்களுக்கு இறக்கி அனுப்பப்பட்டன. இன்று பலர் முஸ்லிம்கள் கூட குர்ஆன் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஏன் வெளிப்படுத்தப்பட்டது, பூமியில் மனித குலத்தின் முதல் நாளில் ஏன் வெளிப்படுத்தப்படவில்லை என்று கேட்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள நீங்கள் பின்வரும் விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவான செய்தி, இஸ்லாத்தின் அடிப்படை செய்தி தவ்ஹீத், அதாவது ஏகத்துவம். இந்த செய்தி முகம்மது நபி சல்லல்லாஹுவிற்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா நபிமார்களுக்கும் அனுப்பப்பட்டது. ஆதம் அலைஹிவசலாம் காலம் முதல் இன்று வரை அல்லாஹ் மக்களுக்கு கூறியுள்ளான். அவர்களிடமிருந்து அவன் என்ன விரும்புகிறான் என்பதை கூறியுள்ளான். அது மிகவும் எளிமையான விஷயம். அதாவது எந்த கூட்டாளிகளும் இல்லாமல் அவனுக்கு மட்டுமே வழிபாடு இருக்க வேண்டும். எனவே அடிப்படை நம்பிக்கையும் நெறிமுறை போதனைகளும் பொதுவாக ஒரே மாதிரியாக இருந்தன. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு மட்டுமல்ல, ஆதமின் காலத்திலிருந்தே மிக முக்கியமான செய்தியை அனுப்பியுள்ளான். ஒவ்வொரு நபியும் இஸ்லாத்தின் செய்தியை கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் இஸ்லாத்தை தவிர வேறு எந்த நம்பிக்கை முறையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா கூறுவது போல், அதனால் வெவ்வேறு செய்திகள். அடிப்படை செய்தியான தவ்ஹீதை தவிர குறிப்பிட்ட அல்லாஹ்வின் தீர்ப்பும் இருந்தது. குறிப்பிட்ட நாடுகள் மற்றும் காலங்களுக்கு அஹ்காம், இது அவர்களின் நாட்டின் நலனுக்காக இருந்தது என்பதை அறிந்து கொள்வதும் முக்கியம். அதாவது சமூக நிலை அவ்வப்போது வேறுபட்டது. எனவே ஒவ்வொரு முறையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பையும் சட்டத்தையும் அனுப்பினான். எனவே குரானின் தீர்ப்பு முந்தைய நாடுகளுக்கு நூறு சதவீதம் பொருந்தாது. ஏனெனில் சமூக நிலை இப்போதிலிருந்து வேறுபட்டது. உதாரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஆதம் அவர்களின் மகள்களை தனது மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்க அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் அந்த நேரத்தில் அவர்களை தவிர வேறு மக்கள் இல்லை. இப்போது இஸ்லாமிய ஷரியாவில் சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான திருமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நிலைமை வேறுபட்டதால் ஆதாமின் காலத்தில் இந்த தடை பொருந்தாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா பல வெளிப்பாடுகளை அனுப்புகிறான்.
ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب.
அவர்கள் தங்கள் கைகளால் அல்லாஹ் வார்த்தைகளை மாற்றினர். ஆனால் குரானுக்கு முன் வந்த அனைத்து வெளிப்பாடுகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களுக்கு முன் வந்த அனைத்து தூதர்களும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கும் மட்டுமே அனுப்பப்பட்டனர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா ஒரு தேசத்திற்கு ஒரு வெளிப்பாட்டை அனுப்பிய போது காலப்போக்கில் அவர்கள் தங்கள் சொந்த விருப்பங்களுக்கு ஏற்ப வெளிப்பாடுகளை மாற்றியுள்ளனர். எனவே இந்த முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா குர்ஆனை வெளிப்படுத்தி அதில் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதபடி அதை பாதுகாக்கிறான். மேலும் இது இறுதி வெளிப்பாடு என்பதால் அது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முழு மனித குலத்திற்கும் அனுப்பப்படுகிறது. மேலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முழு மனித குலத்திற்கும் அனுப்பப்பட்டவர்கள். அதனால்தான் அனைத்து இறை வேதங்களிலும் அவருடைய தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளார். முந்தைய வெளிப்பாடுகளை பாதுகாப்பதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலாவுக்கு எளிதாக இருந்தது. ஆனால் அல்லாஹ் தனது முழுமையான அறிவால் அதற்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை. வசனங்களை மாற்றிய மக்களின் பாசாங்குத்தனத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதே இதற்கு காரணமாக இருக்கலாம். மேலும் மற்றொரு காரணம், ஒவ்வொரு வெளிப்பாட்டின் தீர்ப்பும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை மற்றும் நேரத்தை கொண்ட ஒரு தேசத்திற்கு மட்டுமே என்பதால் அந்த வெளிப்பாடுகளை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே ஒரு தேசத்திற்கு மட்டுமிருந்த தீர்ப்பு முழு மனித குலத்திற்கும் பாதுகாக்கப்படுவதற்கு பொருந்தாது. முந்தைய தேசத்தின் வரலாற்றை மற்றும் அவர்கள் மூலம் பிரதிபலிக்கும் பாடத்தை நாம் அறியும் வகையில் குர்ஆன் இறக்கப்பட்டது. குர்ஆன் நமக்கு கற்பிப்பதற்கும் அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாத மக்களின் முடிவானது என்னவாக இருக்கும் என்பதை நமக்கு தெரிவிப்பதற்கும் வந்தன. மேலும் முந்தைய நாடுகள் கடுமையான முடிவை எதிர்கொண்ட அதே செயலில் நாமும் செய்தால் நம்முடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறக்கப்பட்டது. அல்லாஹ்வின் இறுதி வார்த்தையை முந்தைய சமுதாயத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
Son, he wants to become a doctor. He tells me, Father, Abba, why do you put me into nursery, then junior K G, senior K G, first standard? Why you put me in school? Directly put me into medical college. I said, son, if you want to be a doctor, first you have to go to nursery, pre-primary, primary school, secondary school, medical college, then you become a doctor. You can't directly enter a medical college because you won't understand. So Allah subhanahu wa ta'ala, who is our creator, He knows very well that human being would not be able to grasp the complete message of the Quran if it was revealed earlier. fourteen hundred years ago, Almighty God, who is our creator, He knows this time, the time has come where human beings can understand the message. So that's the reason previously He sent messages which were there but not complete because human being could not understand.